எனக்கு இதுதான் பிடிக்குதுன்றாங்களே, எது பிடிக்குதுன்னு அவன் சொல்கிறானோ அந்த பிடிப்புக்கு காரணம் மாந்தி. அதுவே இவனுக்கு மரணத்தையும் உண்டு பண்ணும். அதுங்க தான் அனுபவ ரீதியாக ஜோதிடர்கள் அதை எச்சரித்து அவங்கள பக்குவப்படுத்தி சொல்லும்போது, உடல் ரீதியான நோயாக இருந்தால் இந்த உணவு முறையில் காய்கறிகளை சாப்பிடு, முருங்கைக்காய் சாப்பிடு, இரும்பு சத்து உள்ள கீரையை சாப்பிடு, ஏன்னா இது மாதிரி காய்கறி மூலமாகவும் கொடுத்துருவாங்க. உணவு மூலமாக சாப்பாடு அளவோட சாப்பிடு, பசும்பால் சாப்பிடு, இந்த இயற்கைக்குள்ளே இருக்கிறதையே கொடுத்து நம்மளை வழிகாட்டுவாங்க. சரி, இந்த அசைவெல்லாம் சாப்பிட்றாங்களே, அது எப்படி? ஒரு கிரகத்தை ராகு கேது சம்பந்தப்படாத இருந்தால் அவன் சைவ சாப்பாடு சாப்பிடுவான்.
ம் ம்.
ஒரு கிரகத்தை ராகு கேது சம்பந்தப்பட்டால் அவன் அசைவ சாப்பாடு சாப்பிடுவான். உயிர் போன பிறகு அதை சாப்பிடுவான். அசைவ சாப்பாடு சாப்பிடுவதனால் என்ன நடக்கும்? சைவ சாப்பாடு சாப்பிடுவதனால் நடக்கும். அசைவ சாப்பாடு சாப்பிடும்போது உன்னுடைய ராஜ உறுப்புகளாக உள்ளே இருக்கிற உறுப்புகள் என்ன செய்யும்னாக்க, ஒன்று அளவுக்கு மீறி போகும், இல்லை அளவுக்கு மீறி குறையும். இது ரெண்டு வேளையும் அந்த அசைவம் செஞ்சிடும். சைவ சாப்பாடு எப்படின்னா, ஒரு ரசம், ஒரு மோர், ஒரு குழம்பு, ஒரு தொட்டு, ஒரு பொரியல், ஒரு ஊறுகாய், இந்த அறுசுவை உணவுன்னு தான் சொன்னான். சினத்தை உண்டு பண்ணது அறுசுவை உணவு, ஆறுவது சினம். இந்த கோபத்தை உண்டு பண்ணது அசைவம், கோபத்தை குறைப்பது சைவம்.
ம். உண்மை.